ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நீண்ட நேரமாக உன்னுடைய துணையின் அழைப்புக்காக காத்து கொண்டிருந்தாயா? நீண்ட நேரம், நீண்ட நாட்கள் கூட இருக்கலாம். அவருடைய அழைப்புக்காக ஏங்கி காத்து கொண்டிருக்காயா? எப்பொழுதப்பா அவர் என்னை அழைப்பார், எப்பொழுதப்பா நான் அவரிடம் பேசுவேன், அவர் குரலை கேட்க வேண்டும் போல் இருக்கின்றது, அவரை பார்க்க வேண்டும் போல் இருக்கின்றது, எதற்காக இத்தனை தண்டனைகளை எனக்கு கொடுத்துள்ளீர்கள், அப்படி என்ன நான் பாவம் இழைத்து விட்டேன் என்று உன்னை நீயே வருத்திக் கொள்கின்றாய். உன் துணையின் நினைவில் நீ மிகவும் வருந்தி கொண்டிருக்கின்றாய். அவருடைய பார்க்க வேண்டும், அவரை பேச வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு கழிக்கின்றாய். இன்று அவர் என்னை அழைத்து விடுவார், நாளை அவர் என்னை அழைத்து விடுவார் என்று ஒவ்வொரு தினத்தையும் நீ வலியோடு கடந்து செல்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. நீயும் உன் துணையும் சற்று பிரிந்துள்ளீர்கள். கருத்து வேறுபாடுகளாலும் மன கசப்புகளாலும் பிரிந்து இருக்கவில்லை. சில உறவினர்களின் சதியால் நீங்கள் இப்பொழுது பிரிந்திருக்கின்றீர்கள். அதனால் உங்களுக்குள் சண்டை வந்து பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. சிலரின் வார்த்தைகளை உன்னுடைய துணை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதனால் உன்னையே வேண்டாம் என்று இப்பொழுது உதறி சென்று விட்டார். உதறி சென்ற உன்னுடைய துணை நிச்சயமாக உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன்னிடமே வந்து சேரத்தான் போகின்றார். அதற்கான காலம் இப்பொழுது வந்துவிட்டது. அதற்கு ஒரு முன்னோடியாக அவரிடமிருந்து அழைப்பு வரப்போகின்றது. பல பேர் உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைத்தாலும் உன்னவருடைய உண்மையான அன்பு நிச்சயமாக உங்கள் இருவரையும் சேர்த்து வைக்கும். என் பிள்ளையான உனது அன்பு பரிசுத்தமானதாக இருக்கும் பொழுது எப்படி உங்களுக்குள் இந்த பிரிவு ஏற்பட்டிருக்கும் தங்கமே? நிச்சயமாக ஒன்றாக இணைய போகின்றீர்கள். இந்த பிரிவினால் தான் உன்னுடைய உண்மையான அன்பை உன்னவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. பிரிவு எவ்வளவு கொடுமையானது, ஒரு உண்மையான அன்பை புறக்கணிப்பது எவ்வளவு தவறானது என்பதை அனைத்தையுமே அவர் இந்த சற்று காலத்தில் புரிந்து கொண்டார். நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகின்றார். அவரிடமிருந்து அழைப்பு வரும்பொழுது நீ உன்னுடைய கோபத்தை விட்டு கொடுத்துத்தான் செல்ல வேண்டும் தங்கமே. வாழ்க்கையில் மனிதர்கள் தவறு செய்வது இயல்புதான். ஆனால் அந்த தவறை மனதிலேயே வைத்து கொண்டு வாழ்ந்தால் வாழும் வாழ்க்கையே கசப்பானதாக மாறிவிடும். அவர் தவறு இழைத்து விட்டார், நான் இனிமேல் அவரிடம் பேச மாட்டேன் என்று கூறாதே. மனதார ஒருவர் மன்னிப்பு கேட்டால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதுதான் மனித குணம். என் பிள்ளையான உனக்கு அது தெரியும் அல்லவா? அவராகவே வந்து உன்னிடத்தில் பேசுவார், மன்னிப்பு கேட்பார், மண்டியிட்டு கெஞ்சுவார். நீ நிச்சயமாக உடனே இறங்கி போக மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் விட்டு கொடுத்து செல் தங்கமே. விட்டு கொடுப்பவன் நிச்சயமாக கெட்டு போவதில்லை என்பது நீ அறிந்ததல்லவா? எனவே விட்டு கொடுத்து உன்னுடைய துணையுடன் நீ சந்தோஷமாக இரு. நிச்சயம் உன்னுடைய துணையிடமிருந்து அழைப்பு வரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.